வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் நகர் மற்றும் சிவசக்தி நகர் பகுதியில் 1,78,90,000 மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குளத்துமேடு வார்டு சின்ன சுப்பராயப்பிள்ளை வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தண்டு முத்து மாரியம்மன் திருக்கோவில் ஸ்வர்ண வந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. குப்பைகளை அகற்றாவிட்டால் புதுச்சேரி நகராட்சியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என விக்னேஷ் கண்ணன் அறிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சி ஸ்தாபகர் பாரத் கேசரி டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி அவர்களின் 124வது பிறந்தநாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அரியாங்குப்பம் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர் 2025 சீசன் 1 பிரம்மாண்ட தொடக்க விழா சமூக சேவகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் துவக்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் நகர் மற்றும் சிவசக்தி நகர் பகுதியில் 1,78,90,000 மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை மூலம் உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட மீரி உழவர்கரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் நகர் மற்றும் சிவசக்தி நகர் பகுதியில் 1,78,96,000 மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். இதில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் RK Raja, Theiveekan, Jana Ravi, Murugan Poongundram, Ramesh Raj, Dakshinamoorthy, Latha Sumathi, Amudha மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், MS construction ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குளத்துமேடு வார்டு சின்ன சுப்பராயப்பிள்ளை வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தண்டு முத்து மாரியம்மன் திருக்கோவில் ஸ்வர்ண வந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது.
Puducherry Urulayanpettai தொகுதிக்கு உட்பட்ட குளத்துமேடு வார்டு சின்ன சுப்பராயப்பிள்ளை வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தண்டு முத்து மாரியம்மன் திருக்கோவில் ஸ்வர்ண பந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி MLA அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி MLA அவர்களுக்கு திருக்கோவில் சார்பாக மரியாதை செலுத்தப்பட்டு கும்பாபிஷேக கலசம் வழங்கப்பட்டது. குப்பைகளை அகற்றாவிட்டால் புதுச்சேரி நகராட்சியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என விக்னேஷ் கண்ணன் அறிவித்துள்ளார். கடந்த 2 வாரமாக ராஜ்பவன் தொகுதியில் கணேஷ் நகர், வைத்திக்குப்பம், குருசுக்குப்பம், வாழைக்குளம், சின்னையாபுரம், குமரகுருப்பள்ளம் உள்ளிட்ட பகுதியில் குப்பைகள் அல்லாமல் சாலையில் குப்பைகள் நிரம்பி வழிகிறது. குப்பை தொட்டிகள் இல்லாததால் பொதுமக்கள் சாலைகளில் குப்பைகளை கொட்ட வேண்டிய நிலை உள்ளது. 2 வாரமாக குப்பைகள் அகற்றப்படாமல் துர்நாற்றம் வீசுகிறது. சுகாதார சீர்கேட்டை விரைந்து சரி செய்ய வேண்டிய விஷயத்தில் புதுச்சேரி அரசு மெத்தனமாக இருக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது. மக்களின் சுகாதார விஷயத்தில் அலட்சியம் காட்டாமல் விரைந்து குப்பைகளை அகற்ற வேண்டும். இல்லையெனில் மக்களை திரட்டி புதுச்சேரி நகராட்சி முன் போராட்டம் நடத்தப்படும். இதில் அவ்வாறு கூறப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தாலுகா கீழவூர் கிராமத்தில் சித்திரை பட்டத்தில் LPG 932 என்ற புதிய ரகமான உளுந்து பயிர்களை விவசாயி காசிநாதன் என்பவர் 5 ஏக்கர் பரப்பளவில் ஆடு மாடு பன்றி பாதுகாக்கும் வகையில் காட்டு கருவையெல்லாம் பிடுங்கி வேலி போல் அமைத்து சாகுபடி செய்து வந்தார். அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இதனை பார்த்து வந்தார்கள். திடீரென்று 1/7/2025 அன்று பக்கிரிசாமி என்பவர் உளுந்திற்கு ஆடு மாடு பன்றிக்கு பாதுகாப்பாக வைத்திருந்த வேலிகளை தீயிட்டு கொளுத்திவிட்டார். அதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட விவசாயி காசிநாதன் என்பவர் திருநள்ளாறு காவல் நிலையத்திற்கு நேரில் சென்று புகார் கூறியுள்ளார். புகாரை பதிவு செய்து உடனடியாக ஊர்காவல் படையை அனுப்பி பார்வையிட்டு சென்று SI ராஜாயிடம் தெரிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து SI இரவு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். மூத்த விவசாயி அதை கேட்டு சென்று விடுகிறார். இரவு திருநள்ளாறு காவல் நிலையத்திற்கு மீண்டும் செல்கின்றார். அப்போது தீயிட்டு கொளுத்தியதற்கு காரணமான பக்கிரிசாமியை திருநள்ளாறு காவல் நிலையத்திற்கு அழைத்து கேட்டு அவரும் ஒப்புக்கொண்டார். அதைத் தொடர்ந்து SI ராஜா தீயிட்டு கொளுத்திய இடத்திற்கு நாளைக்கு வருகிறேன் என்று சொல்கின்றார். SI ராஜா பார்வையிடுகிறார். அவரை இன்ஸ்பெக்டர் வரட்டும் என்று கூறுகின்றார். இன்ஸ்பெக்டர் வந்தவுடன் திருநள்ளாறு காவல் நிலையத்திற்கு காசிநாதன் புகார் மனு அளிக்கிறார். அதைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் தீயிட்டு கொளுத்தின உளுந்து ஆடு மாடு மேய்ந்ததை பார்க்க வருகிறேன் என நாளை இடத்திற்கு வருகிறேன் என்று சொல்லி விடுகிறார். இன்ஸ்பெக்டர் பார்வையிடுகிறார். இது காரைக்கால் நகர காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டது என்று சொல்லிவிடுகின்றார். அதற்கு கடிதமும் கொடுத்துள்ளார். அதையடுத்து காசிநாதன் நகர காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்கிறார். காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் பார்வையிட்டு இது திருநள்ளாறு காவல் நிலையம் என்று சொல்கின்றார். இதைத் தொடர்ந்து இன்று முதுநிலை காவல் கண்காணிப்பு அதிகாரி தலைமையில் நடக்கும் மக்கள் மன்றத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயி காசிநாதனை அழைத்துக் கொண்டு புதுச்சேரி மாநில பசுமை புரட்சி அமைப்பாளர் DN Suresh இது குறித்து விரிவான முடிவு எடுக்க கூறினார். இன்ஸ்பெக்டர் கொடுத்த கடிதம், பாதிக்கப்பட்ட புகைப்படங்கள், பயிர் செய்யப்பட்ட புகைப்படங்கள் அனைத்தையும் காண்பித்தோம். புதிதாக அமல்படுத்தப்பட்ட BNS 2024 சட்டத்தின்படி நடவடிக்கை இல்லை என்று SSP மற்றும் SP கூறினார். புகைப்படங்களையும் காண்பித்தோம். பார்த்த பிறகு இரண்டு இன்ஸ்பெக்டரும் அழைத்து இதற்குரிய சட்ட நடவடிக்கை நாளைக்குள் எடுப்போம் SSP மற்றும் SP இருவரும் கூறியுள்ளார்கள் என்று தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சி ஸ்தாபகர் பாரத் கேசரி டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி அவர்களின் 124வது பிறந்தநாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி ஸ்தாபகர் பாரத கேசர் டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி அவர்களின் 124வது பிறந்தநாள் விழா மாநில தலைவர் VP Ramalingam அவர்களின் அறிவுறுத்தலின்படி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முதலியார்பேட்டை தபால் நிலையம் அருகில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி படத்திற்கு மலர்கள் தூவி புகழ் பாடி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தொகுதி தலைவர் திருமதி புவனேஸ்வரி தலைமை தாங்கினார். முன்னாள் மாநில செயலாளர் வெற்றி செல்வம் முன்னிலை வகித்து டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி அவர்களுடைய தியாகங்களை எடுத்துரைத்தார். பாஜக நிர்வாகிகள் முன்னாள் கவுன்சிலர் செல்வ கணபதி, பத்மநாபன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் திருச்சந்திரன், விஜயகுமார், இளவரசன், திருநாவுக்கரசு, சரவணன், ராஜ்மோகன், அங்காளம்மன், ஆனந்தன், வாசுகி பிரபாகரன், பாஸ்கர், சரண்ராஜ், பூபாலன், அருள் ஆதிகேசவன் உள்ளிட்ட தொகுதி மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மத்திய அரசு அறிவித்த 7வது ஊதிய குழு பரிந்துரைப்படி 33 மாதங்களுக்கான நிலுவைத் தொகையை வழங்க வேண்டுமென வலியுறுத்தி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டு போராட்டக் குழு சார்பில் பேரணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு அறிவித்த 7வது ஊதியக்குழு பரிந்துரைப்படி 33 மாதங்களுக்கான நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அரசே நேரடியாக பென்ஷன் வழங்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன்படி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டு போராட்டக்குழு சார்பில் 5ஆம் கட்ட முற்றுகை ஆர்ப்பாட்ட பேரணி இன்று காலை நடைபெற்றது. கம்பன் கலையரங்கிலிருந்து புறப்பட்ட பேரணியானது அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சட்டமன்றம் அருகே முடிவடைந்தது. அங்கு கோரிக்கைகளை வலியுறுத்திய கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். பேரணிக்கு சங்க ஆலோசகர் ஆனந்த கணபதி தலைமை தாங்க கூட்டு போராட்டக்குழு கன்வீனர்கள் வேளாங்கண்ணி கலியப்பெருமாள், முருகையன், சகாயராஜன், மன்னாதான் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி இந்திராநகர் தொகுதிக்கு உட்பட்ட இடங்களில் 8,09,00,000 ரூபாய் செலவில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். இந்திராநகர் தொகுதிக்கு உட்பட்ட ஐயங்குட்டிப்பாளையம், முத்து நகர், கோவிந்தப்பேட்டை, NR Rajnagar, Gurunagar, கல்கி நகர், தனகோடி நகர், தர்மபுரி ஆகிய பகுதிகளில் புதுச்சேரி அரசு கொறடாவும் இந்திராநகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஆறுமுகம் என்ற AKD முன்னிலையில் ரூபாய் 8,09,50,119 மதிப்பில் பாதாள சாக்கடை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இது சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி பூஜை செய்து பாதாள சாக்கடை அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்திராநகர் தொகுதி மக்கள், NR Congress நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆகியோர் பலர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர் 2025 சீசன் 1 பிரம்மாண்ட தொடக்க விழா சமூக சேவகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் துவக்கி வைத்தார். அரியாங்குப்பம் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர் 2025 சீசன் 1 பிரம்மாண்ட தொடக்க விழா அரியாங்குப்பத்தில் இன்று தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சமூக சேவகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மேலும் அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த கிரிக்கெட் வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் வீரர்களுக்கு தொழிலதிபர் சந்திரமோகன் அவர்கள் கிரிக்கெட் பேட் பரிசாக வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சந்திரமோகன் அவர்களுக்கு கிரிக்கெட் சங்க நிர்வாகிகள் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். அரியாங்குப்பம் பிரீமியர் லீக்கில் 15 லீக் போட்டிகளும் 2 நாக் அவுட் போட்டிகளும் நடக்க இருக்கிறது. இறுதிப் போட்டி இந்த மாதம் இறுதியில் நடைபெறும்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் நகர் மற்றும் சிவசக்தி நகர் பகுதியில் 1,78,90,000 மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குளத்துமேடு வார்டு சின்ன சுப்பராயப்பிள்ளை வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தண்டு முத்துமாரியம்மன் திருக்கோவில் ஸ்வர்ண வந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. குப்பைகளை அகற்றாவிட்டால் புதுச்சேரி நகராட்சியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என விக்னேஷ் கண்ணன் அறிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சி ஸ்தாபகர் பாரத் கேசரி டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி அவர்களின் 124வது பிறந்தநாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அரியாங்குப்பம் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர் 2025 சீசன் 1 பிரம்மாண்ட தொடக்க விழா சமூக சேவகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் துவக்கி வைத்தார். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.